தேவாரம் திருப்புகலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலா. பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாமிடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. மிடுக்கிலாதானை வீமனே வீரல் விசயனே வில்லுக்கிவனென்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியும் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கு மேலமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அடுக்கு மேலமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. காணியே பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை. பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழ புட்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஆணியாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை.
புரைவெள்ளேருடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அரைய நாயமருலகம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அரைய நாயமருலகம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நோயறுத்து உஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே. நெஞ்சில் நோயறுத்து துஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நலமில்லாதனை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. குலமில்லாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள். அலமராதமர் உலகமாழ்வதற்கு யாதுமையுறவில்லையே. அலமராதமர் உலகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நோயனை தடந்தோலனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயன்றோ புலவர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
எல் விழுந்திடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும் வல்லலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புல்லெல்லாம் சென்று சேரும் பூம்புக ஊரை பாடுமின் புலவீர்கள். அல்லற் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அல்லல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்திலாந்தைகள் பாட்டரா புகலூரை பாடுமின் புலவீர்கள். அத்தனாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அத்தனாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்லழகுடையனே கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. பொய்கையாவியின் மேதி பாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஐயனாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. செருவினி செழுங்கமலமோங்கு தென்புகலூர் மேவிய செல்வனை நரவம் பூம்பொழி நாவலூரன் வனப்பகையப்பன் சரையன்றன் சிறுவன் மன்றொன்றன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
யாதுமையுறவில்லையே. திருச்சிற்றம்பலம்.